seeman கிட்ட இருக்கிற இளைஞர்கள் யாரும் விஜய் ரசிகர்களே இல்லை. விஜய் ரசிகர்கள்லாம் பைத்தியக்கார பயலுங்க. அவன்லாம் வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கே மாட்டான் அவன் நிச்சயம். அவன் ஒரு போதையில் வந்து அவன் தலைவன் ஒரு போதையில் அலைஞ்சான்னா அவனுடைய ரசிகர்களும் அப்படி ஒரு போதையில் அப்படியே தட்டு தடுமாறி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சீமானுக்கும் நீங்கள் ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. நீங்கள் seeman வந்து தன்னுடைய அரசியலை தெளிவாக செய்கிறார்.
சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்ன நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் TADA RAHIM அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்துல naam tamilar katchiயின் சார்பாக மாடுகளுக்கான ஒரு மாநாடு நடத்தி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக மரங்களுக்காக திருத்தணியில வந்து மாநாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான வித்தியாசமான மாநாடுகள் எல்லாம் ஏன் naam tamilar katchi செய்யறாங்க அப்படின்ற கேள்விகள் வருது. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை வந்து சுயசார்பு இதுதான், வணிகம், இது சுயசார்பு வேளாண் இதுதான் அவங்களுடைய கொள்கையாக இருக்குது.
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் அவங்க செய்கிறாங்க. ஆடு மாடுகளுடைய அவசியத்தை இன்றைய தலைமுறைகள் வந்து தெரிஞ்சிக்கணும். ஆடு மாடுகள் வளர்ப்பது, ஆடு மாடுகள் மேய்ப்பது அவமானமான செயல் அல்ல. அது அரசு ஊழியந்தான் உயர்ந்த அரசு ஊழியராக இருப்பது தான் கௌரவமான தொழில். ஆடு மாடு மேய்ப்பது கௌரவமற்ற தொழில்ன்றது இல்லை, ரெண்டுமே கௌரவமானது தான் அப்படின்றதையும், அதே நேரத்தில் மரங்களுடைய அவசியம். இன்றைக்கி வந்து பள்ளியிலலாம் படிக்கும்போது வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் மரங்களை அழிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளும் அரசின் துணையோடவே இது கார்ப்பரேட் கம்பெனிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. பெரிய பெரிய மலைகள் காடுகளை அழித்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நிறுவனங்களை துவங்குறாங்க இல்லைங்களா? இப்போ அதனுடைய அவசியத்தை இன்றைய தலைமுறைக்கு கொண்டு போகணுன்னா என்ன பண்ணுறது? அப்போ மரங்கள் மாநாடு, அப்போ ஒரு வித்தியாசமாக இருக்கு இல்லையா? மரங்கள் மாநாடா, என்னடா அது அப்படின்னு இன்னைக்கு இளைஞர் அதை ஒரு சில பேர் காமெடியாக பார்க்குறான். இன்னொருத்தன் வந்து அவர் பேச பேச seeman பேசுகிறத கேட்டு, ஆமாம் கரெக்டு தான் இது, மரங்கள் அழிய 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 அந்த காற்று ஆக்சிஜன் இதெல்லாம் வந்து குறையும். குறைஞ்சதுன்னா அப்போ நம்மளுடைய அந்த தட்பவெட்ப நிலைகளே மாறும். தட்பவெட்ப நிலை மாறிச்சுனாவே பலவிதமான நோய்களுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைக்கு ஆகும். இப்போ இதெல்லாம் உணர்றாங்க இல்லை இளைய சமூகம்.
இப்போ நேச்சுரல் ரிசோர்சஸ் அப்படின்றது கண்டிப்பா ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு விஷயம் தான், அதை யாரும் மறுக்கல.
ம்.
ஆனா இப்போ வந்து seeman அவர்களுடைய இந்த ஒரு முன்னெடுப்புகள் வந்து இது ஏற்கனவே செஞ்சதுதான். பழனி பாபா அவர்கள் வந்து நீங்க உங்களுடைய பேச்சு வந்து சமுதாயத்துல வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னு நீதிமன்றமே சொல்றதுக்கப்போ அவங்களுடைய அதுக்கு எதிர்கருத்தா வந்து அவர் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்களை மரங்கள் கிட்ட பேசுறேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒண்ணு பண்ணாரு. அதைத்தான் வந்து seeman அவர்கள் வந்து இப்போ அதே மாதிரி ஒண்ணு பண்றாரு. ஆனா அவருடைய நோக்கம் அப்படி கிடையாது.
இல்லை, பாபா வந்து மரங்களுக்கு முன்னாடி அப்படி பேசலை, மாடுகளுக்கு கட்டி, அதாவது ஆமாம், ஏன்னு சொன்னீங்கன்னா மாடுகளுக்கு எதிராக இல்லை, நீங்கள் எனக்கு வந்து அனுமதி கொடுக்க மறுத்தீங்கன்னா நான் மாடுகளை வச்சு நான் வந்து பேசி நான் வந்து கேசட் வெளியிட்டால் நீங்கள் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீதிமன்றத்தில் வாதமாக வச்சார்.
மாடுகளுக்கு இதாக பேசியிருந்தாரு. பேசுவேன்னு சொல்லியிருந்தார். ஆமா.
அதேமாரி நடத்தவும் செஞ்சார்.
ம்
ஆனால் அன்றைய காலகட்டத்தில் வந்து பழனி பாபான்னா இன்றைய காலகட்டத்தில் சீமானுடைய இது வந்து தேவையாக இருக்குன்றேன்.
ம் ஆனா அவருடைய நோக்கம் அந்த இடத்துல பழனி பாபா அவருடைய நோக்கம் வேற தானே, இப்ப சீமானுடைய நோக்கம் வேற தானே.
ஏன்னு சொன்னால் இவருடைய நோக்கம் அரசியலாக இருக்கலாம், அவருடைய நோக்கம் சமூகமாக இருக்கலாம்.
ஏன்னா அவர் அரசியலில் இறங்கலை. அதே நேரத்தில் மக்களை விழிப்படைய செய்யணுன்றது தான் அவருடைய நோக்கம். இவருடைய நோக்கமும் மக்களை விழிப்படைய செஞ்சு அரசியல் ரீதியாக நாம் இந்த இதுவை கொண்டு போகணும்னு நினைக்கிறார். ரெண்டு
ஆனா இந்த மாதிரியான அரசியல் சீமான் அவர்களுடைய வெற்றிக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வெற்றிக்கு கை கொடுக்கும் கொடுக்காதா அப்படின்றது இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் சீமானுடைய இந்த செயல் இப்போதைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இல்லைடா, இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து உன்னுடைய வயசு மாணவிகளாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு விதமான போதையில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எப்படி தேவைப்படுறதுன்னு சொல்றீங்க?
ஒன்று இயற்கையான போதைக்கு அடிமையாகிறாங்க, இல்லைன்னு சொன்னால் சோசியல் மீடியா என்ற போதைக்கு அடிமையாகிறாங்க, இல்லைன்னு சொன்னால் இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய இந்த விளம்பர போதைக்கு அடிமையாயிட்டு இப்படி வந்து ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிறது, காற்றுலேயே மிதக்கிட்டு இருக்காங்க இளைய சமூகம். அப்படி இருக்கும்போது அந்த சமூகத்தை, அந்த இளைய சமூகத்தை இப்படியெல்லாம் இல்லை வாங்கடா என் பக்கம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன்னா ஒரு லட்சம் பேர் இதை கேட்குறான்னா ஒரு 1000 பேர் வந்தால் கூட அது சீமானுக்கு வெற்றி இல்லை, அது தமிழ்நாட்டுக்கு நாளைய வருங்காலத்துக்கு மிகப்பெரிய வெற்றி தானே.
ஆனா இப்ப வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி இளைஞர்கள் எல்லாம் வந்து அவர் பின்னாடி ஏற்கனவே வந்த இளைஞர்கள் எல்லாம் இப்ப வரமாட்டாங்கன்ற ஒரு அச்சம் வந்து சீமான் அவர்களுக்கு இருப்பதாக தெரியுதே.
இல்லைடா, நான் என்ன சொல்கிறேன், சீமான் கிட்ட இருக்கிற இளைஞர்கள் யாரும் விஜய் ரசிகர்களே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய் ரசிகர்கள்லாம் பைத்தியக்கார பயலுங்க. அவன்லாம் வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கே மாட்டான் அவன் நிச்சயம். அவன் ஒரு போதையில் வந்து அவன் தலைவன் ஒரு போதையில் அலைஞ்சான்னா அவனுடைய ரசிகர்களும் அப்படி ஒரு போதையில் அப்படியே தட்டு தடுமாறி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சீமானுக்கும் நீங்கள் ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. நீங்கள் புரியுதுங்களா? ஒப்பிட்டீங்கன்னாவே அதுவே நம்முடைய அரசியலுடைய தடுமாற்றமாக தெரியும். சீமான் வந்து தன்னுடைய அரசியலை தெளிவாக செய்கிறார்.
இதுல என்ன தெளிவு இருக்குன்றதான் வந்து பல பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க சார்.
அதான் சொல்கிறேன், இன்றைய இளைய சமூகத்துக்கு மரங்களுடைய அவசியத்தை கொண்டு போகிறது இன்னைக்கு எந்த தலைவன் இருக்கான்? திமுக கொண்டு போகுதா இல்லை வேற யாருக்கு?
இல்ல சார், மரங்களினுடைய அவசியம் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க கல்வியிலேயே படிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அதனுடைய விழிப்புணர்வு இவர் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறதெல்லாம் ஒண்ணு உண்மைதான்.
அப்போ ஏட்டுத்துறை நான் என்ன சொல்கிறேன், ஏட்டு
நான் முடிச்சிடறேன். இப்போ வந்து இப்ப நிறைய பிரச்சனைகள் வந்து இப்ப சமூகத்துல வந்து இருந்துட்டு இருக்கு. இப்ப ஏற்கனவே வந்து ஓட்டே வந்து ஓட்டு திருட்டு வந்து நடக்குதுன்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. சிஐஏ மாதிரியான திட்டங்களா இருக்கட்டும், நாட்டுல நீட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு. அதுக்கான மாநாடுகளை எடுத்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும். இப்போ சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியின் மூலமாகவே வந்து நாயை விட மனிதர்களை விட நாயை வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் காமிச்சாங்க, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்கும் பொழுது மரங்களை வைச்சு பண்றாரு அப்படின்றப்போ அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறாரு? ஒரு நிகழ்ச்சி இந்த தாக்கத்தை ஏற்படுத்துதா, இல்ல இந்த மாதிரியான மாநாடுகள் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா? அது மக்கள் கிட்ட கொண்டு போய் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து இது செஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதனால அவருக்கு என்ன வாக்கு வரும்னு அவர் நினைக்கிறாரு? இப்படி பல கேள்விகள் வருது இதனால.
இல்லை ஒன்று அதான்டா உன்னுடைய கேள்வியிலே பதில் இருக்குது.
ம்
இப்போ நீனே தான் சொல்கிற, ஓட்டு திருட்டு உட்பட இன்னைக்கு கார்பரேட்டுகள் என்னென்னவோ நடந்திருக்கு, நீட்டு ஈட்டு சொல்லி என்னென்னவோ நடந்துகிட்டு இருக்குது, அதெல்லாம் அவசியமாக இருக்குன்னு சொல்லி.
ம் ம் ம்
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா கார்பரேட்டுகளுடைய இறக்குமதி கம்பெனிகளால் தான் வந்து இதை எல்லாமே கார்பரேட்டு தான் இயக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எல்லா உலகத்தையும் கார்பரேட் தான் இயக்கிட்டு இருக்குது. இதை இந்த கார்பரேட்டுடைய இயக்கத்தை தடுக்கணும்னா அதுக்கு ஒரு ஒளியாக, அதுக்கு ஒரு நூலாக வந்து இந்த மாநாடுகள்லாம் அவசியமாக ஆக்கப்படுது, அவசியமாக இருக்குன்ற நீங்கள் பார்க்குறேன்.
ஆனா கார்ப்பரேட்டுங்கிறது வந்து நீங்க ஒட்டுமொத்தமா அதை நிராகரிக்கவும் முடியாது இல்லையா? இந்த வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு சமுதாயத்துல நீங்க கார்ப்பரேட்டே இல்லாதது எப்படின்னு நீங்க எப்படி அதை எடுத்து சொல்ல முடியும்?
இல்லை, அப்போ அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தலைமுறைக்கு வந்து இதெல்லாம் அவசியத்தை எடுத்து சொன்னோம்னு சொன்னால், இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்ததுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து ஒட்டுமொத்த மக்கள் புரட்சி ஏற்படும். மக்கள் புரட்சி ஏற்பட்டுன்னா இது போன்ற மரங்கள் அழிக்கிறதோ அல்லது ஆடு மாடு மேய்க்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு கவனம் செலுத்துவாங்க. கவனம் செலுத்தும் போது இந்த கார்ப்பரேட் மோகத்தை வந்து தவிர்க்கலாம் இல்லையா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், கார்ப்பரேட் மோகத்தை தவிர்க்கலாம் இல்லையா? கொஞ்சமாச்சும், அதாவது 100% இல்லை, ஒரு 10% இல்லை ஒரு 5%.
எது வளர்ச்சிக்கு வித்திடும்னு நினைக்கிறீங்க சார்?
வளர்ச்சிக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற நிலைமையில எல்லாம் வளர்ச்சிக்கு வித்துடும் வளர்ச்சிக்கு வித்துடும்னு சொன்னால் அப்புறம் நாளைக்கு வந்து சாப்பிட்ற சாப்பாடை நம்ம எப்படி பண்ணுவோம்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காசு கொடுத்து வாங்குறோம், எல்லாம் காசு கொடுத்து வாங்குறோம். இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா காற்று கூட காசு கொடுத்து வாங்கி நம்ம சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இதுதான் சீமானுடைய கருத்தியலாக இருக்குது.
இப்போ அவரு அரசியல்வாதின்னு சொல்ல வரீங்களா, இப்ப சீர்திருத்தவாதின்னு சொல்ல வரீங்களா சார்?
அப்போ இந்த மரங்களுடைய அழிவு இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சீர்திருத்த அரசியல்வாதின்னு பாருங்க. நீங்கள் சீர்திருத்தவாதி
ம். இப்போ திமுக வந்து இந்த அளவுக்கு ஊழல் செய்யறாங்க, திமுகவை வந்து எதிர்க்கணும் அப்படின்லாம் வந்து அவங்கள வந்து தகர்த்தெறிஞ்சு நம்ம வரணும் அப்படின்றப்போ அதுக்கு இதெல்லாம் போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீ இல்லை நீ இல்லை இல்லை கரெக்டாக வந்துட்டீங்க.
இல்ல அந்த பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் பேசவே மாட்டாரு?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், சீமான் வந்து இதுதான் பண்ணுறாரு. ஆடு மாடுகள் மாநாடு நடத்துகிறாரு, மரங்கள் மாநாடு நடத்துகிறாரு, அப்புறம் நாளைக்கு காற்று மாநாடு நடத்துவார், அப்புறம் மணல் மாநாடு நடத்துவார், இப்படியே நடத்திட்டே இருக்காரு. இவர் எங்கே ஊழலுக்கெல்லாம் எதிரானவர் அப்படின்றது தான் உங்களுடைய கேள்வியாக இருக்குது.
ம்.
நான் என்ன கேட்குறேன், ஏன் அதை பற்றியெல்லாம் பேசவே இல்லையா பொதுவெளியில்?
ம்.
ஒவ்வொரு நாளும் போட்டு கிழிச்சு தொங்க விட்றாரு, நீங்கள் பார்த்ததே இல்லையா?
ம். ம்.
எல்லாத்தையும் பற்றி தான் பேசுகிறாரு. ஊடால இதுவும் அவசியம் அப்படின்றத அடிக்கடி ஒரு மாநாடுன்னு சொல்லி போட்டு அது இளைய சமூகத்தை கொண்டு போகிறார்.
ம். ஆனா பிற்போக்கா வந்து கொண்டு போற மாதிரி வந்து செய்யறாரு அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது சார். அதாவது ஏற்கனவே இந்த இப்போ தமிழ் தேசியம் வந்து பேசுறாரு அப்படின்னா அப்போ இருந்த மாதிரியே வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து செய்ய முடியுமா? வரலாற்றுல இப்படி நிகழ்ந்திருக்கு அப்படின்றத நம்மளால படிக்க தான் முடியும். அதுக்காக வரலாற்றுல நடந்ததுக்கு இப்போ நான் ரிவெஞ்ச் எடுக்கிறேனோ இல்ல அதுக்கு இப்போ நான் மாத்தி அமைக்கிறேன்னா செய்ய முடியாது இல்லையா? அதை எப்படி சீமான் அவர்கள் வந்து சாத்தியமாக்கணும்னு நினைக்கிறாருன்றது தானே கேள்வியா இருக்கு.
இல்லைடா, அவர் பிற்போக்குன்னா நீங்கள் யாரும் காரில் பைக்கில் போகாதீங்க, ஆடு மாடு கட்டி வண்டியில் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அவர் சொல்கிறேன், பிற்போக்குத்தனமாக செயல்படுறாரு, பிற்போக்குத்தனத்தை கொண்டு போகிறாரு அப்படின்ற மாதிரி பொதுதளத்தை நீங்கள் செய்தி ஒரு விதமாக பரப்புறீங்க.
ம்.
அவர் வந்து என்றைக்காவது சீமான் வந்து பைக்கு காரு இதெல்லாம் வந்து தயாரிக்க இதெல்லாம் யாருமே பயணிக்காதீங்க, இனி நீங்கள்லாம் வந்து ஆடு மாடு கட்டின வண்டிகளில் தான் பயணித்து வரணும் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் வந்து செல்ஃபோனு இந்த அலைபேசியெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது.
ம்.
நான் கேட்குறேன், பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஒரு காலத்தில் எப்படி நம்ம வந்து சீட்டு எழுதி தான் தகவல் சொன்னோம், அந்த மாதிரி செய்யணும். இதேமாரி சொன்னார்னா இது பழங்காலத்துக்கு கொண்டு போகிறாருன்னு சொல்லலாம்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, இந்த வளர்ச்சி இருக்குது.
அவர் அப்படி கரெக்டா சொல்றது இல்ல, ஆனா இப்போ மாற்றி சொல்றாரு.
கேளுங்க. இல்ல இல்ல இந்த இல்ல இல்லடா, இந்த வளர்ச்சி இருக்கு. இந்த வளர்ச்சிக்கு நடுவிலும் நீங்கள் வந்து இயற்கையை வந்து பாதுகாப்பது நம்முடைய கடமை.
ம்
இன்றைய இளைய சமூகத்துக்கு கொண்டு போக பார்க்குறாரு.
ம். ஆனா இப்போ கார்பரேட் எதிர்க்கிறதா இருக்கட்டும்,
இது எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் போகும் போகாதுன்றது அடுத்த கட்ட பேச்சு. ஆனால் இது ஓரளவுக்கு ரீச் ஆகிட்டு தான் இருக்குது தொடர்ந்து.
ஆனா இவ வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து டிபேட்டை பண்ண வேண்டிய விஷயங்களை வந்து இப்போ அதுக்கு வந்து இவர் வேற ஒரு சொல்லாடலை வந்து பயன்படுத்துறாரு. ஆனா அவர் சொல்லக்கூடியது ஒரே கருத்து தான். இப்போ ஆணவ கொலைன்னு சொன்னா அதை குடிப்பெருமை அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்றாங்கன்னா அதை வந்து மாயவனுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட அவருடைய இது வந்து அதே தான் சொல்ல வராரு. ஆனா அதை மாத்தி வந்து சொல்றாரு. ஒரு பிற்போக்கா ஒரு விஷயம் எது இருக்கோ அதைத்தான் வந்து அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, அந்த விஷயத்துக்குள்ளே நான் தெளிவுபடுத்த முடியல. நீங்கள் இப்போ கேட்டது ஆடு மாடுகள் மாநாடு, மரங்கள் மாநாடு, இதை பற்றிய ஒரு தெளிவு தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
அது வந்து வணக்க வழிபாட்டு உள்ள விஷயம்.
ஓகே.
அது நான் வந்து ஒரு முஸ்லீமாக இருந்துட்டு அதை பற்றி நான் விமர்சனம் பண்ணாலோ அது ஒரு பொது கருத்தில் அது சர்ச்சையாயிடும். அது நம்ம அதுக்குள்ளே போக முடியாது.
ம் ம் ம்.
அது நீங்கள் seeman கிட்ட வாய்ப்பு கிடைச்சுன்னா அன்றைக்கி
சரி, அப்ப குடிபெருமை அந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து அது எப்படி சாத்தியம்? அதுக்கு அது சரின்னு நினைக்கிறீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், சாதி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே தவிர, ஆனால் சாதி இல்லாமல் யாரும் அடையாளம் படுத்தப்படுறது இல்லை. இதுதான் உண்மை.
அதை மாத்தி அமைக்கிறது தானே வந்து ஒரு சீர்திருத்தவாதியுடைய வேலை.
இல்லை மாற்றி அமைக்க இல்லை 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 நான் இல்லை, நீங்கள் சமூக நீதி அரசுன்னு திமுக சொல்கிறீங்க.
அப்போ நீங்க தான் சொல்றீங்க சீர்திருத்த அரசியல்வாதின்னு சொல்றீங்க.
திமுக சீர்திருத்தம் பண்ணியிருக்கா?
இப்போ நம்ம திமுகவை வந்து கேள்வி எழுப்புறோம், அதுக்கு மாற்றோ இல்ல நாங்க திமுகவுக்கு திமுக மாதிரியான அரசியலை செய்ய போறது இல்லைன்னு சொல்லிதான் seeman அவர்கள் வராரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறது,
அப்ப அந்த இடத்துல நீங்க தான் சொல்றீங்க அவர் சீர்திருத்த அரசியல்வாதின்ற மாதிரி. அப்போ அந்த இடத்துல இது இல்லைன்னு சொல்லணுமா, இதை மாத்தி அமைக்கிறதுக்கான பணிகளை செய்யணுமா, அது இல்லாம எப்படி இருக்க முடியும்னு சொல்லணுமா?
இல்லை நான் அவர் வந்து seeman வந்து சாதிகள் வேணும்னு சொல்கிறாரா, இல்லை குடிகள் வேணுன்றாரா? எதுவுமே சொன்னது இல்லை.
குடிப்பெருமைனா அப்போ அந்த இடத்துல வேணும்னு தானே அர்த்தம்.
அவர் குடிப்பெருமைன்னு சொன்னது இல்லையா? அவர் seeman எங்கே சொல்லியிருக்கார் காமி குடிப்பெருமை?
சொல்லியிருக்கிறாரு சார், சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது பாரிசாலன் பேசியிருக்காரு குடிகள் அப்படி பாரிசாலன் பேசியிருக்காப்புல.
ம். அவர் பேசியிருக்காரு.
seeman வந்து இதுலேயே அப்படி பேசினது இல்லை நேரடியாக.
பேசியிருக்கிறாங்க சார். நாங்க வேணா உங்களுக்கு வீடியோ வேணாலும் காட்டுறோம், ஆனா பேசியிருக்கிறாங்க. சரி சார், இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் போயிருக்கிறாரு, முதலீட்டுகளை வந்து ஈர்ப்பதற்காக போயிருக்கிறாங்க.
ஈர்க்கிறதுக்கு போயிருக்காரா, முதலீடு பண்ண போயிருக்காரா, இதுதான் கேள்வி.
ம். ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை கேட்குறேன், இல்லை ஈர்க்க போயிருக்காரா, போய் பண்ண போயிருக்காரான்றது தான் கேள்வி.
ம். முதலீடுகளை ஈர்க்கிறது தான் போயிருக்கிறார்.
ஈர்க்க
தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு வந்து ஒரு தமிழ்நாடு நம்பக தகுந்தமான ஒரு மண் அப்படின்றெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு.
இல்லை, அதுதான் இன்றைக்கி நான் வந்து ஒரு செய்தித்தாளில் படித்தேன். 3200 கோடி ரூபாய்க்கு முதலீடை வந்து ஈர்த்திருக்காரு ஜெர்மனியில் போய்.
ம் ம் ம்.
அதுவும் குறிப்பாக 3 நிறுவனத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த 3 நிறுவனம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அவங்க தொழில் தொடங்கியிருக்காங்க. இந்த 3 நிறுவனமே அந்த தொழில் தொடங்கி இயங்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனத்தை மறுபடியும் ஒரு வந்து புதுசாக முதலீடு ஈர்ப்பதாக ஒரு பந்தாக காட்டப்படுறதை தவிர வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3200 கோடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல், தமிழக பொருளாதார இதுவை பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான தொகை தான்.
ம்.
ஏன்னா திமுகவே வந்து ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒரு 5000 கோடியே செலவு பண்ணுது தேர்தலுக்கு. அவங்க கட்சியே ஒரு 5000 கோடி செலவு பண்ணுது. அப்படிங்கும்போது 3200 கோடி ரூபாய் வந்து நீங்கள் வந்து முதலீடு ஈர்ப்பதற்காக ஒரு முதல்வரோட ஒரு குழு வந்து தனி விமானத்தில் போகிறது அரசுடைய வரி பணத்தை வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏதோ ஒரு 2 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி, இல்லை 50,000 கோடி அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இதுவரையிலும் திமுக ஆட்சிக்கு வந்து தமிழக முதல்வரான பிறகு பார்த்தீங்கன்னா 6 முறை வெளிநாட்டு பயணம் போயிருக்காரு. மொத்தமே 18,000 கோடி மட்டும்தான் இவங்க முதலீடை வந்து ஈர்த்திருக்காங்க. அந்த 18,000 கோடி கூட எந்தெந்த நிறுவனம் அப்படின்றத ஒரு தெளிவான வெள்ளை அறிக்கை இதுவரையிலும் தமிழக அரசு சார்பாக வெளியிட்டதில்லை. அந்த 18,000 கோடி முதலீட்டில் வந்து குறைஞ்ச தமிழக இளைஞர்களுக்கு இத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கா அப்படின்றது தெளிவான ஒரு இதுவும் இல்லை. ஒவ்வொரு முறை போகும்போதும் அது ஒரு செய்தி அறிக்கையை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இன்றைக்கி கூட ஜெர்மன் போயிருக்காரு, 3 நிறுவனங்கள் பேரை சொல்லியிருக்காரு. அந்த 3 நிறுவனங்கள் சார்பாக 3200 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலீடு ஈர்த்திருக்காங்க. பட் இது வந்து ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்கு ஆகாத மாதிரி இது அறிக்கை மாதிரி போயிடுமா இல்லை உண்மையான்றது நமக்கு தெரியாது. இவர் ஏற்கனவே துபாய்க்கு போனார், ஏற்கனவே பல நாடு, அமெரிக்காவுக்கு போனார், எல்லா நாட்டுக்கும் போனார். இவர் எவ்வளோ தொகை இவர் அங்கேருந்து வந்து முதலீடு ஈர்த்திருக்காரு, அந்த முதலீடு ஈர்த்த தொகையில் எந்தெந்த நிறுவனங்கள் நிறுவப்பட்டிருக்கு, அந்த நிறுவனங்கள் தமிழக இளைஞர்கள் எத்தனை பேர் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க, புரியுதுங்களா, அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தை இதுவரையும் தமிழக அரசு வெளியிட்டதே இல்லையா.
ம். ம்.
சோசியல் மீடியாவில் இப்படி உட்காந்து திமுக காரன் பேசுறதும் சரி, சில திமுக ஊடகங்களும் சரி, ஹா ஹா ஹோ ஹோ பாருங்க தமிழக முதல்வர் பாருங்க, தமிழக முதல்வர் பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறாங்க தவிர வேறு எதுவுமே தெரியல. என்னுடைய பார்வைக்கு வந்து இங்கே வந்து முதலீடு செய்ய ஈர்க்கிறதுக்காக போனதாக தெரியல, முதலீடு பண்ணுறதுக்கு போயிருக்கா மாதிரி தான் தெரியுது.
இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.